நான் வந்து ரிசைன் பண்ணிட்டு தான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா என்னோட சேலரின்றது இருக்காது. ஸோ அதுக்கான பேக்கப் என்ன, இதெல்லாம் பிளான் பண்ணாம இறங்குறப்பதான் அந்த பெரிய ஃபினான்ஷியல் ட்ரபிள்ல போய் நம்ம மாட்டிக்குவோம். எடுத்த உடனே நான் பெருசா ஒரு ஆஃபீஸ் போட்டு ஒரு செட்டப் பண்ணி நான் அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட். டக்குன்னு முடிவு பண்றோம், இன்னைக்கே வேலையை ரிசைன் பண்றோம், பிசினஸ்ல குதிக்கிறோம். நிறைய பேர் அதுல ஃபெயிலியர் ஆகி சேவ் பண்ணி வச்சிருந்த மணி சில பேர் கடன் வாங்கி, இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா ப்ராப்பரான பிளானிங் இல்லாதனாலும் எடுத்த உடனே பெருசா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுனாலயும் தான். இன்னொன்னு வந்து முக்கியமா ஒர்க்கிங் கேபிட்டல்னு ஒண்ணு பிளான் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
ஒரு 6 மந்த்ஸ்க்கான ஒர்க்கிங் கேபிட்டல் எடுத்த உடனே நம்மளுக்கு ப்ராஃபிட் வராது. ஃபர்ஸ்ட் மந்தே நம்மளுக்கு ப்ராஃபிட் வராது. 10 லட்ச ரூபா இருக்குன்னா கடை இன்டீரியர் இது அது எல்லாம் போக கடை ஓப்பனிங் அன்னைக்கு அவங்க கையில அந்த 10 லட்ச ரூபா காலியாயிருக்கும். ஸோ இனிமே சேல்ஸ் நடக்கும், அதுல இருந்து வர அமௌண்ட்டை வச்சு நம்ம கடையை ரன் பண்ணிக்கலாம்னு நினைப்பாங்க. அது பாசிபிளே கிடையாது. சின்னதா பண்ணும்போது சின்ன சின்ன தப்பு பண்ணி நம்ம நிறைய கத்துக்கலாம். எடுத்தோடனே பெருசா பண்ணி பெரிய தப்புனா பெரிய அடி ஆயிடும்.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
பிஸ்னஸ் ஐடியா அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. ஈவன் ஸ்கூல் காலேஜ் பசங்களுக்கு கூட ஒரு பிஸ்னஸ் ஐடியா இருக்கு. ஸோ ஐடியாவுக்கு பஞ்சம் இல்லை. ஆனால் என்னோட ஐடியாவை நான் ஒரு பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணலாமா, இது வேர்த்து தானா, நான் வந்து ரொம்ப அவசரப்பட்டு முடிவெடுக்கிறேனா அப்படிங்கிற சந்தேகமும் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ எனக்கு ஒரு ஐடியா வந்ததுக்கப்புறம் அதை நான் ஒரு பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை உள்ளே கொண்டு வரதுக்கு முன்னாடியோ நான் என்னென்ன விஷயத்தெல்லாம் கோ த்ரூ பண்ணணும்?
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த ஐடியா வந்து ஒர்க்கபிள் ஐடியாவா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். சே ஃபார் எக்ஸாம்பிள் ஆல்ரெடி மார்க்கெட்ல அது எக்ஸிஸ்டா இருக்கு அப்படின்னா அவங்க எப்படி பண்றாங்க, அவங்க என்ன மாதிரியான கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்குறாங்க, எவ்வளோ நாளா அதை அவங்க மார்க்கெட்ல இருக்காங்க. சப்போஸ் புது ஐடியாவா இருந்தது அப்படின்னா நிறைய பேர்கிட்ட கேட்டு ஃபீட்பேக் வாங்குறப்போ மோஸ்ட்லி நம்ம பண்ற தப்பு என்னன்னா நம்ம க்ளோஸ் சர்க்கிள்ல ஃபீட்பேக் கேட்போம். அவங்க எல்லாருமே சூப்பர் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் ஒரு ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட இல்ல பிஸ்னஸ் லெவல் எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட நம்ம கேட்குறப்ப தான் இந்த ஐடியா ஒர்க் ஆகுமா இல்லையா அப்படின்றதே நம்மளால அனலைஸ் பண்ண முடியும்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த ஐடியா ஒர்க் அவுட் பண்ணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட டார்கெட் ஆடியன்ஸ் யாரு, என்ன மாதிரி அதுக்கான செட்டப் தேவைப்படும், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும், எவ்வளோ நாள்ல அதுல இருந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், ஸோ அத்தனை நாள் வரைக்கும் நம்மளால சஸ்டெயின் ஆக முடியுமா, இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான விஷயங்கள் இருக்குல்ல, அதாவது இந்த விஷயங்கள் எல்லாம் நான் ஃபேஸ் பண்ணக்கூடாதுன்னு அந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்க பதில் தேட தேட தான் வந்துட்டு ஐடியா கிளியர் ஆகும்.
ஓகே. முக்கியமாக ஒரு 2-3 விஷயத்தை கவர் பண்ண சொல்லியிருக்கீங்க. நம்ம ஒன்று ஒன்றா பிரேக் டவுன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் மார்க்கெட்டை வந்து நம்ம ரிசர்ச் பண்ணணும், நம்ம பிஸ்னஸ்க்கு அங்கே ஸ்பேஸ் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னீங்க. இதை எப்படி பண்ணலாம்? ஆக்சுவலாக புதுசாக ஒரு ஆண்டர்பிரினராக வர்றவங்களுக்கு இந்த மார்க்கெட் ரிசர்ச்சுக்கெல்லாம் ரொம்ப செலவாகுமா?
மார்க்கெட் ரிசர்ச்ன்றது வந்துட்டு ஒன்று நீங்கள் டைம் கொடுக்கணும், இல்லைன்னா பைசா கொடுக்கணும். பைசானா வந்துட்டு மார்க்கெட் ரிசர்ச்சுக்குன்னே ஒரு டீம் இருப்பாங்க. அவங்க கிட்ட இந்த ஐடியாவோ இல்லை ப்ராடக்டையோ சொல்லி இதுக்கான டிமாண்ட் இருக்கா அப்படின்னா அவங்க சர்வேஸ் கண்டக்ட் பண்ணி பார்ப்பாங்க. சர்வேஸ் கண்டக்ட் பண்ணி பார்த்து அதுல இருந்து உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுப்பாங்க. இது பைசா இருந்ததுன்னா. இல்லை என்கிட்ட என்னால் டைம் கொடுக்க முடியும்னா நீங்களே போய் மார்க்கெட்ல இறங்கி ரிசர்ச் பண்ணணும். சே ஃபார் எக்ஸாம்பிள் அது வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்ல சேல்ஸ் பண்ற பிராண்டா இருந்ததுன்னா நிறைய சூப்பர் மார்க்கெட்ஸுக்கு போய் அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்கா, இல்லை வந்துட்டு அந்த சூப்பர் மார்க்கெட்டோட மேனேஜர் கிட்ட போய் இந்த பர்டிகுலர் ப்ராடக்டை நிறைய பேர் கேட்டு வராங்களா, அந்த ப்ராடக்டே இல்லை அந்த சூப்பர் மார்க்கெட்ல இந்த ப்ராடக்ட் நிறைய பேர் கேட்குறாங்களா அப்படின்னா, ஸோ டிமாண்ட் இருக்குன்னா நிறைய பேர் கேட்டிருப்பாங்க.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி நம்ம இறங்கி பண்றப்பதான். இதே அது வந்து ஒரு சர்வீஸு இல்லை புதுசா ஒரு டெக்னாலஜி அந்த மாதிரின்றப்போ நிறைய பேர்கிட்ட ஆன்லைன் சர்வீஸ் எடுக்கலாம். இல்லைன்னா அந்த ஃபீல்டுல எக்ஸ்பர்ட்டா இருக்கிற சில பேர்கிட்ட நம்ம பேசுறது மூலயமா நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஓகே. இந்த மார்க்கெட் ரிசர்ச்ல நம்ம நேரா போய் என்ன எப்படி டிமாண்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறத சொன்னீங்க. இன்னொரு பக்கம் சோஷியல் மீடியா இல்ல ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் இதை எப்படி நம்ம வந்து இன்கார்பரேட் பண்ணி நம்மளோட பிசினஸ்க்கான ஸ்பேஸ் என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
டெஃபினட்டா இப்போ உங்களோட ப்ராடக்ட் ஆர் சர்வீஸை பத்தி நீங்க வந்து கண்டினியூஸா ஒரு 30 டேஸ்க்கு நீங்க வந்து வீடியோஸ் போடலாம். நீங்க என்ன பண்ண போறீங்க, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, யாருக்கெல்லாம் அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க உங்க கையில ப்ராடக்டே இல்லை, பட் ஸ்டில் நீங்க அதை பத்தி வீடியோஸ் போடுறீங்கன்னா ஒரு 30 நாள்ல கண்டினியூஸா வீடியோ போட்டதுக்கு அப்புறம் அதுக்கான ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு, நிறைய பேர் உங்களுக்கு டிஎம் பண்றாங்களா, கமெண்ட் பண்றாங்களா, எனக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாங்களா, என்கொயரி பண்றாங்களா அப்படின்னு நீங்க வந்து பார்க்கலாம். இதுக்கு மேக்சிமம் உங்களுக்கு பெரிய செலவு கிடையாது, உங்களோட எஃபர்ட் அண்ட் டைம் மட்டும்தான். நீங்க அதை போட்டீங்கனாலே ஒரு 30 டேஸ்ல இது வந்து ஒர்க் ஆகுற மாடலா இல்லையான்னு நீங்க வந்து ஈஸியா ஜட்ஜ் பண்ணிட முடியும். இப்போ யாருமே அதை கேட்கல, யாருமே அதை பத்தி ஒரு கமெண்ட்டோ டிஎம்ஏ இல்லை அப்படின்னா it is not working. இல்லை அதே ஆன் the other hand நிறைய என்கொயரிஸ் வருது அப்படின்னா ஆப்வியஸ்லி it's working model.
ஆனா இந்த 30 டேஸ் வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்றீங்க. ஒரு வீடியோ ரீச் ஆகுறது இல்ல அதுக்கு வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் வருது அப்படின்னா அதுக்கு நம்ம வீடியோ நல்லா இருக்கணும், இல்ல நம்ம ப்ராப்பரா டேக்ஸ் யூஸ் பண்ணிருக்கணும், இந்த மாதிரியான மெட்ரிக்ஸும் இருக்குல்ல. ஸோ இதை வச்சுட்டு என்னோட பிசினஸை வந்து நான் எப்படி அனலைஸ் பண்ண முடியும்?
இந்த மாதிரி மெட்ரிக்ஸும் இருக்கு. பட் இதை வந்து நீங்க புதுசா இருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம்ல போய் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்க ஆல்ரெடி ஒரு இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் வச்சிருப்பீங்க, உங்களுக்கு ஒரு செட் ஆஃப் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க.
ஓகே.
இந்த மெட்ரிக்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி தான் ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகும்னு கிடையாது. இப்போ நீங்க வைரல் ஆகுற எத்தனையோ வீடியோஸ் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னலா சொல்ற மெட்ரிக்ஸ் எல்லாம் எதுவுமே ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க. சிம்பிளா மொபைல்ல எடுத்து தான் போட்டிருப்பாங்க. அது எந்த அளவுக்கு வந்து ஆடியன்ஸ்க்கு எமோஷ்னலா கனெக்ட் ஆகுது, ரிலேட்டபிளா இருக்கு, அதுல வேல்யூ இருக்குன்றத பொறுத்து தான் ஒரு வீடியோ ரீச் ஆகுது. அஃப்கோர்ஸ் இந்த மெட்ரிக்ஸ் எல்லாமே matters, but I would say these are all secondary things.
Okay.
மார்க்கெட்டை எப்படி அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம். ரெண்டாவது நீங்க சொன்னது வந்து உங்களோட கஸ்டமர்ஸை வந்து நீங்க ஸ்டடி பண்ணணும் அப்படின்னு. ஸோ என்னோட கஸ்டமர்ஸ் யாரு, எந்த ஒரு ஆடியன்ஸ்க்கு மத்தியில நான் என்னோட ப்ராடக்ட்டை போயிட்டு சேர்க்க போறேன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எப்படி அனலைஸ் பண்ணலாம்?
ஓகே, உங்களோட ப்ராடக்ட் வேல்யூ என்ன? சே ஃபார் எக்ஸாம்பிள், என்னோட ப்ராடக்ட் வந்து 500 ரூபாய் ப்ராடக்ட், இல்லை என் ப்ராடக்ட் 5 லட்ச ரூபாய் ப்ராடக்ட். ஸோ யாரால அந்த ப்ராடக்டை அஃபோர்ட் பண்ண முடியும், யாருக்கு அதுக்கான தேவை அதிகமாக இருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் நம்ம அனலைஸ் பண்ணும் போதே நம்ம மற்ற விஷயங்கள் எல்லாம் கிடைச்சிரும். ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களோட ஏஜ் என்ன, அவங்க ஜியோகிராஃபிக்கலாக எங்கே இருப்பாங்க, என்ன வேலை பார்ப்பாங்க, எந்த அளவுக்கு அவங்க சம்பாதிக்கணும். இப்போ வந்து ஒரு பென்ஸ் கார் யார் வாங்குவாங்க? மினிமம் ஆனுவலாக வந்துட்டு ஒரு 30-40 லேக்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்க தான் வந்துட்டு ஒரு ஆடியோ பென்ஸோ அந்த கார் வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி யாரால வாங்க முடியுன்றதை வச்சு அவங்களோட மற்ற பேராமீட்டர்ஸ், அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னவா இருக்கணும், வீக்லி ஒன்ஸ் மால் போகிறவங்களா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்டான ஒரு பர்சனான்னு சொல்லுவாங்க, கஸ்டமர் பர்சனாவை நம்ம வந்து அரைவ் பண்ணணும். ஸோ அரைவ் பண்ணி இவங்க தான் நம்ம டார்கெட் ஆடியன்ஸ்ன்றதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும்.
இந்த டார்கெட் ஆடியன்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்றது பேசிக்கா எதனால மேம்? ஏன்னா நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னா அதை நான் மாஸ் ஆடியன்ஸ்க்கு ரீச் பண்ணணும், எல்லாருக்கும் என்னை பத்தி தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது தானே மோட்டோவா இருக்கும். ஸோ ஒரு பர்டிகுலரா இவங்க தான் என்னோட ஆடியன்ஸ் தெரிஞ்சுக்கிறதன் மூலமா எனக்கு என்ன அட்வான்டேஜ் கிடைக்கும்?
ஜென்ரலாக ஒரு சேயிங் சொல்லுவாங்கம்மா, if you try to sell to everyone you will end up selling to no one. ஓகேங்களா? ஸோ எல்லா ப்ராடக்ட்டுக்குமே ஒரு டார்கெட் ஆடியன்ஸ் இருக்கு. இப்போ ஒரு சுடிதார்னு எடுத்துக்கிட்டா அதுக்கு ஒரு டார்கெட் ஆடியன்ஸ் இருக்கு. இதை கொண்டு போய் நான் எல்லாருக்கும் சேல் பண்ண முடியும்னா முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் அந்த டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி, அந்த ப்ராடக்டோட நீடுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு கஸ்டமர்ஸ் மட்டும்தான் வாங்குவாங்க. இந்தியாவில் 100 கோடி பேர் இருக்காங்கன்னா 100 கோடி பேருக்கும் அந்த ப்ராடக்ட் தேவைப்படாது. எக்ஸாம்பிள் ஹெட்ஃபோன்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க. ஹெட்ஃபோன்ஸ் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்?
அதிகமா மொபைல் யூஸ் பண்றவங்க, வீடியோஸ் பாக்குறவங்க
அந்த மாதிரி பீப்புளுக்கு யூஸ் ஆகும். எந்த ஏஜ் கேட்டகரியில அதை யூஸ் பண்ணுவாங்க? குழந்தைங்க கண்டிப்பா ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
இப்ப இருக்கிற குழந்தைங்க யூஸ் பண்றாங்க, பட் கொடுக்க கூடாது அவங்களுக்கு. ஸோ ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு ஆஃபீஸ் போறவங்க, இப்போ வந்து வயசானவங்க முத கொண்டு வரைக்கும் ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்றாங்க. நான் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சு நான் ரீச் ஆகாது. இப்போ ஒரு கிராமத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ஹெட்ஃபோன்ஸ்க்கான நீடே கிடையாது.
ஓகே
அவங்க மொபைலே கம்மியாக தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்மளோட டார்கெட் ஆடியன்ஸை நம்ம நேரோ டவுன் பண்றப்ப தான் கரெக்டான ஆடியன்ஸை நம்ம போய் ரீச் பண்ண முடியும்.
ஓகே. ஆனா எல்லாருக்கும் என் ப்ராடக்ட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும், என் பிராண்டை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பிசினஸ்க்கு நெசசரி இல்லையா?
நீங்க எவ்வளோ மணி வச்சிருக்கீங்க அப்படின்றது தான்.
ஓகே.
இப்போ எனக்கு மார்க்கெட்டிங்க்கு நிறைய ஃபண்ட் இருக்கு, என்கிட்ட கோடி கோடியா பைசா இருக்கு அப்படின்னா நீங்க எடுத்த உடனே ஒரு டிவியில பயங்கரமா ஆட் போட்டு நியூஸ் பேப்பர் இருக்கிற எல்லா பிளாட்ஃபார்ம்லயும் நீங்க ஆட் போட்டு தள்ளலாம். பட் இப்ப இருக்கிற கன்ஸ்ட்ரெயின் என்னன்னு பாத்தீங்கன்னா, இருக்கிற பட்ஜெட்ல எப்படி எஃபெக்டிவா நான் மார்க்கெட்டிங் பண்ணலாம் அப்படின்றதுதான். அப்படின்றப்போ ஏன் நான் தேவையில்லாத இடத்துல போய் மார்க்கெட்டிங் பண்ணும்? என் ப்ராடக்டை யார் வாங்குவாங்களோ, யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்றது தானே கிளவரான விஷயம்.
இப்போ ஆன்லைன்ல வந்து அவங்க யூஸ் பண்றதை வச்சு எஸ்இஓ வச்சுலாம் நம்ம ஈஸியா டார்கெட் ஆடியன்ஸை கண்டுபிடிச்சிடுறோம். இது ஆஃப்லைன்லயும் பாசிபிளா டார்கெட் ஆடியன்ஸை கண்டுபிடிக்கிறது?
ஆஃப்லைன் முன்னாடி எல்லாம் எப்படிமா பண்ணிட்டு இருந்தாங்க, இப்பதானே எல்லாமே ஆன்லைனு. முன்னாடி எல்லாமே வந்துட்டு ஆஃப்லைனா தானே இருந்தது. ஒரு கடைங்கள்ல எப்படி ஆடியன்ஸ் வராங்க? இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டுன்னு எடுத்துக்கிட்டோம், இல்ல ஒரு துணி கடைன்னு எடுத்துக்கிட்டோம். சே ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து கர்ச்சீஃப் வந்து சேல் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ ஒரு துணிக்கடை, ஒரு 10 துணிக்கடை 20 துணிக்கடை ஏறி இறங்கும் போது என்ன மாதிரியான மக்கள் அதை வாங்க வராங்க? இதே வந்து 50 ருபீஸ் கர்ச்சீஃப் வந்தா யாரெல்லாம் வாங்குறாங்க? 100 ருபீஸ்க்கு மேல கர்ச்சீஃப்னா ஒரு 2000 ருபீஸ்க்கு மேல பில்லிங் பண்றவங்க எல்லாம் ஒரு 100 ருபீஸ் கர்ச்சீஃப் வாங்குவாங்க. சிம்பிளா ஒரு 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 சின்ன மெட்டீரியல் வாங்கணும்னு வரவங்க ஒரு 50 ரூபா. ஸோ இந்த மாதிரி ஒரு ஐடியாலஜி எல்லாமே எப்போ அரைவ் பண்ண முடியும்னா, முடிஞ்ச அளவுக்கு அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க, திரும்ப திரும்ப நான் அதை தான் சொல்றேன், இப்போ உங்க ப்ராடக்டை யாரெல்லாம் வந்துட்டு பை ப்ராடக்டா வச்சு சேல் பண்ண முடியும், இல்ல யாரோட ப்ராடக்ட் கூட எல்லாம் வந்துட்டு உங்களால சேர்த்து ஒரு காம்போவா சேல் பண்ண முடியும் அப்படின்ற.
ஓகே.
இப்போ காஃபினா அது கூட என்ன என்ன சேல் பண்ணலாம், பிஸ்கெட் சேல் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் ஆஃப் ஃபீல்டு என்னன்றதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க கிட்ட நிறைய பேர்கிட்ட பேச பேச தான் இந்த ஐடியாலாம் நம்மளுக்கு கிடைக்கும்.
அடுத்த விஷயம் நம்ம வந்து காம்படிட்டர்ஸ் அனலைஸ் பண்றது. ஸோ நான் ஸ்டார்ட் பண்ண போறேன், இப்போ தான் என் பிஸ்னஸ்க்குள்ளேயே நான் வரப்போறேன் அப்படின்னா கூட காம்படிட்டர்லாம் நான் அனலைஸ் பண்ணணுமா? நான் சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவேன், அப்போ அந்த ஃபீல்டுலேயே இருக்கிற ரொம்ப பெரிய பேனர்ஸ்ல இருக்கவங்களும் என்னோட காம்படிட்டர் தானா?
டெஃபினட்டா எல்லாருமே இப்போ ஒரு ஹெல்த் மிக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த் மிக்ஸ் கம்பெனிஸ் எல்லாருமே நம்மளுக்கு காம்படிட்டர் தான். பட் அவங்கள அனலைஸ் பண்றது எதுக்காக அப்படின்னா, நான் உடனே அந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆகணும் அப்படின்றதுக்காக கிடையாது. அவங்க ஆல்ரெடி ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுமே நம்மள மாதிரி சின்ன லெவல்ல இருந்து தான் வந்திருப்பாங்க. ஸோ அவங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கரெக்டா பண்றாங்க, அந்த விஷயங்கள் நம்ம ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா, நம்ம பிஸ்னஸ்ல அதை காப்பி பேஸ்ட் பண்ண முடியுமா? காப்பி பேஸ்ட்னா அப்படியே ப்ராடக்ட் எடுத்து நம்ம பண்றது கிடையாது. பட் சின்ன சின்ன விஷயங்கள் மார்க்கெட்டிங்கா இருக்கட்டும், அவங்க ப்ராடக்டை வந்துட்டு பிளேஸ் பண்ற விதமா இருக்கட்டும், கஸ்டமர்ஸை அவங்க ரீட்டைன் பண்ற விதமா இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி பண்றாங்க அப்படின்றத நம்ம கத்துக்க ஆரம்பிக்கும் போது நம்மளால ஈஸியா வந்துட்டு டெவலப் பண்ண முடியும்.
ஆனா நம்ம மார்க்கெட் அனலைஸ் பண்றதோ இல்ல கஸ்டமர்ஸ் அனலைஸ் பண்றதோ நமக்கு என்னென்ன வழிகள் இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. பட் ஒரு காம்படிட்டரை போய் நம்ம அனலைஸ் பண்றதுக்கு என்ன வழிகள் இருக்கு? அது ரொம்ப கஷ்டம் தானே?
கஷ்டம்னு சொல்ல முடியாது, வழிகள் இருக்கு. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட வெப்சைட் முதற்கொண்டு அவங்களோட சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் முன்னாடியெல்லாம் வந்துட்டு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கும். அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னே நம்மளுக்கு தெரியாது. பட் இப்போ வந்து நிறைய பிஸ்னஸ் ஆர்டிகல்ஸ் இருக்கு. ஸோ ஒரு ஒரு பிஸ்னஸும் என்னென்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்க 100% உங்களால தெரிஞ்சுக்க முடியாது. But at least a glimpse of it, அவங்களோட வெப்சைட், அவங்களோட சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸு இதெல்லாம் பார்க்குறப்போ, இன்டெப்த்தாக ரிசர்ச் பண்ணுறப்போ நம்மளுக்கு ஒரு glimpse of what they are doing அப்படின்றத நம்மளுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும்.
இப்போ நீங்க ஒரு ஹெல்த் மிக்ஸ் எக்ஸாம்பிளுக்காக சொன்னீங்க. இன்னைக்கு ஹெல்த் மிக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மார்க்கெட்ல நிறைய பேர் இந்த ஹோம் பேஸ்டு ஹெல்த் மிக்ஸே ரெடி பண்றாங்க. ஸோ என்னோட காம்படிட்டர்ஸ் அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறத நான் காப்பி பண்றதோ இல்லை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் ப்ரைஸ் அட்ஜஸ்ட் பண்றதோ எனக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்குமா?
சரி, நீங்கள் எங்கே பிளேஸ் பண்ண போறீங்கன்னு இருக்கு. இப்போ நான் வந்து என்னோட வெப்சைட்ல தான் நான் சேல் பண்ண போறேன், இல்லை எனக்கு வந்து வாட்ஸ்அப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ மெசேஜ் பண்றவங்களுக்கு மட்டும்தான் நான் சேல் பண்ண போறேன் அப்படின்னா, நீங்க எந்த அளவுக்கு ட்ரஸ்ட் அந்த ஆடியன்ஸ்க்கு கிரியேட் பண்ணியிருக்கீங்கன்றதை பொறுத்து நீங்க என்ன காஸ்ட் வேணா வைக்கலாம். ஸோ நான் வந்து இதுல ப்ரீமியம் குவாலிட்டி இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்றேன், நான் இதை வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாம பண்றேன், இந்த மாதிரி ஹேண்ட் கிரைண்ட் பண்றேன்னு நீங்க வேல்யூ ஆட் பண்ணி நீங்க ப்ரைஸ் அதிகமாக வைக்கலாம். அதே நீங்க கொண்டு போய் சூப்பர் மார்க்கெட்ல வைக்கிறப்போ price analysis is very very important.
Okay.
ஓகேங்களா? உங்களுக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு, அங்க மட்டும்தான் நீங்க சேல் பண்றீங்கன்னா price doesn't matter at up to extent. நீங்க என்ன மாதிரி ஆடியன்ஸை டார்கெட் பண்றீங்கன்றதை பொறுத்து இருக்கு. ஏன்னா இப்போ ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல வந்துட்டு ஒரு மீல் வந்து 4000 5000க்கு சேல் ஆகுது. ஆனா ஒரு நார்மல் ஹோட்டல்ல வந்து 150 160 ருபீஸ் அந்த மாதிரின்றப்போ, ஸோ எல்லா ப்ரைஸ் ரேஞ்சுக்குமே ஆடியன்ஸ் இருக்காங்க. ஸோ உங்க ஆடியன்ஸுக்கு வந்து அந்த ப்ரைஸ் ரேஞ்ச் செட் ஆகுது அப்படின்னா நீங்க அந்த அளவுக்கு வேல்யூ கொடுக்குறீங்கன்னா நீங்க கண்டிப்பா கொடுக்கலாம். பட் காமனா மற்ற பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்கிற இடத்துல நான் கொண்டு போய் பிளேஸ் பண்ண போறேன், ஒரு மார்க்கெட் பிளேஸா இருக்கட்டும், இல்ல ஒரு அமேசானா இருக்கட்டும், இல்ல ஒரு சூப்பர் மார்க்கெட்டா இருக்கட்டும், be it online be it offline, மற்ற காம்படிட்டர்ஸ் எல்லாம் இருக்கிற இடத்துல நான் கொண்டு போய் பிளேஸ் பண்றேன்னா அப்ப கண்டிப்பா ப்ரைசிங் ஸ்டடி எல்லாம் நம்ம பண்ண வேண்டியது ரொம்பவே இம்பார்ட்டன்ட்.
ஓகே. இந்த பிரைசிங் ஸ்டடி பண்ணும்போது காம்படிட்டர் வச்சிருக்கிற மாதிரியே அதே பிரைஸ் ரேஞ்சை நான் ஃபாலோ பண்றது பெட்டரா இருக்குமா, இல்லை கொஞ்சம் கம்மி பண்றதோ இல்லை கொஞ்சம் ஜாஸ்தி படுத்துறதுனால என்ன கொஞ்சம் ப்ரீமியமா காட்டிக்க முடியுமா? அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
நீங்க சொன்னதே தான். நான் வந்து ப்ரீமியமா பிளேஸ் பண்ணிக்க போறேன் அப்படின்னா கொஞ்சம் ப்ரைஸ் நீங்க ஏன் ப்ரீமியமா காட்டிக்கணுன்றது, நீங்க என்ன வேல்யூ ஆட் பண்றீங்க, ப்ரீமியமா காட்டிக்கணுன்றதுக்காக அதே இன்கிரீடியன்ஸ் வச்சு ப்ரீமியம் பேக்கேஜிங்ல வச்சு அப்படி சேல் பண்ண முடியாது. உங்களோட ப்ராடக்ட்ல என்ன நீங்க வேல்யூ எக்ஸ்ட்ராவா கொடுக்குறீங்க.
ஓகே.
இப்போ இதுல வந்து மத்த ஒரு கமர்ஷியலா இருக்கு, அதுல வந்து ராகி அப்படியே போட்டிருக்காங்க, நீங்க ஆனா அதை வந்து முளை கட்டி அதை வேல்யூ ஆட் பண்ணி போடுறீங்க. இதுல நட்ஸ் வந்து 5% இருக்கு, ஆனா நீங்க நட்ஸே வந்து 10% போடுறீங்க அப்படின்னா நீங்க ப்ரீமியம் செக்மெண்ட்ல வருவீங்க, நீங்க ப்ரீமியம் ப்ரைசிங் பண்ணலாம். பட் ப்ரைஸ் குறைக்கணுமா குறைக்க கூடாதான்றது வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ராஃபிட் இருக்குன்றதை வச்சுதான் நீங்க டிசைட் பண்ணணும். இனிஷியலா என்ன நினைப்போம்னா அவங்கள விட நம்ம ப்ரைஸ் கம்மியா கொடுக்கணும்னு நம்ம லாஸுக்கோ இல்லை ரொம்ப தின் மார்ஜினுக்கோ ஒர்க் பண்றப்போ over the period of time அது வந்து ஒரு சஸ்டைனபிள் மாடலா இருக்காது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்துட்டு 1000 கிலோ 10,000 கிலோன்னு பெரிய மில்லில் அரைப்பாங்க. பட் நம்ம ஒரு சின்ன மில்லில் அரைக்கிறப்போ அதுக்கான ப்ரைசிங், அவங்க டன்ஸ் கணக்குல ரா மெட்டீரியல்ஸ் வாங்குறதுக்கான ப்ரைசிங் வேறவா இருக்கும், நம்ம 100 கிலோ 50 கிலோன்னு வாங்குற ப்ரைசிங் வேறையா இருக்கும். ஸோ நம்ம ப்ரைசிங்க்கு ஏற்ற மாதிரியான இதுதான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். எண்ட் ஆஃப் the day Business should make profit.
Competitor analysis எப்படி பண்றதுன்னு பேசணும். அடுத்தது ப்ராடக்ட்டை வந்து நம்ம பிளேஸ் பண்றது. ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே இப்போ கட்டாயம் தானா? இல்லை நான் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணுவேன்?
ஈஸியான விஷயம் என்னன்னா ஆன்லைன்ல பிளேஸ் பண்றது. நீங்க உங்களோட இன்ஸ்டாகிராம், யூடியூபையும் யூஸ் பண்ணி வாட்ஸ்அப்போ இல்லை உங்களோட ஓன் வெப்சைட், கொஞ்சம் ஃபண்டிங் இருக்கு, ஒரு 1 lakh வரைக்கும் ஃபண்டிங் இருக்குன்னா உங்களோட ஓன் வெப்சைட் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஆன்லைன்லலாம் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்புறம் அமேசான் இந்த மாதிரி கிராஜுவலாக நீங்கள் வந்து டெவலப் ஆகலாம். ஸோ இன்டெப்த்தாக நீங்கள் போகிறப்போ நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே நான் வந்து நல்ல ஒரு டீசன்ட் சேல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், இப்போ நான் ஆஃப்லைன் போகணும்னு நினைக்கிறேன்னா நீங்கள் அப்போ ஆஃப்லைன் போகலாம். இல்லை என்னோட ப்ராடக்ட்ஸ் வந்து ஆன்லைனில் அவ்வளவா போகாது, ஆஃப்லைனில் தான் போகும் அப்படின்னா நீங்கள் ஆஃப்லைனில் ஏதாவது ஒரு மாடலை எடுத்துக்கிட்டு அதில் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துட்டு அது மூலயமா அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக நம்ம டெவலப் பண்ணிக்கலாம்.
ஓகே. இதுக்கு ஏதாவது ஸ்லாப் இருக்கா? நான் இந்த ஆன்லைன்ல ஸ்டார்ட் பண்றேன், இவ்வளோ ரீச் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா நான் இதெல்லாம் ஆஃப்லைனுக்கு கொண்டு போகணும், அப்பதான் எக்ஸ்பேண்ட் ஆகும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இப்போ வரைக்கும் ஒரு 10 வருஷமா வெறும் ஆன்லைன்லயே சேல்ஸ் பண்ற பிராண்ட்ஸும் இருக்காங்க. அவங்களுமே வந்துட்டு ஒரு யூனிகார்ன் பிராண்ட்ஸா இருக்காங்க. ஸோ இப்படி போனாதான் சக்சஸ், அப்படி போனாதான் சக்சஸ்ன்னு கிடையாது. உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன தேவை, ஸோ உங்க ப்ராடக்ட் எங்க நீடு அதிகமா இருக்கு அப்படின்றத பொறுத்து. இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் மசாலாஸ்ன்னு எடுத்துக்கோங்களேன். மசாலாஸ் வந்து ஆன்லைன்ல வாங்குறத விட இப்போ நான் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறேன், மற்ற கிராசரி வாங்குறேன், அது கூடவே சேர்ந்து நான் மசாலாவும் வாங்குறேன் அப்படின்றது தான் நிறைய. ஸோ ஒரு மசாலா கம்பெனியா இருந்ததுன்னா அவங்க வந்து ஆஃப்லைன் போகலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் கஸ்டமரோட பையிங் சைக்காலஜி எப்படி இருக்கு, அது அதிகமாக ஆன்லைன்ல வாங்குறாங்களா இல்லை அதிகமாக ரீட்டைல்ல வாங்குறாங்களா?
இப்போ இந்த ஆன்லைன் ஆஃப்லைன் பேசும்போது நிறைய காஸ்மெட்டிக்ஸ் பிராண்ட்ஸ்லாம் மால்லலாம் அவங்களோட அவுட்லெட் போட்டுக்கிறத பார்க்குறோம். பட் ஆன்லைன் ப்ரைஸை கம்பேர் பண்ணும்போது அங்கே ஜாஸ்தியாக இருக்கும். ஆப்வியஸாக நமக்கு அந்த ரெண்ட் அந்த எக்ஸ்பென்சஸ்லாம் புரிஞ்சுக்க முடியுது. பட் ஆன்லைன்லேயே சீப்பாக கிடைக்கும் போது ஏன் கஸ்டமர்ஸ் வந்து ஆஃப்லைனில் அவங்களுக்கு வாங்க போகிறாங்கன்னு அவங்க யோசிக்க மாட்டாங்களா? ஏன் ஆன்லைனில் ஒரு அவுட்லெட் ஒரு மாலில் இருக்கணும் அப்படிங்கிறத அவ்வளோ முக்கியமாக பார்க்குறாங்க?
அவுட்லெட் வந்துட்டு அங்கே அவங்க மால்லையோ இல்லை ஏர்போர்ட்லேயோ இந்த மாதிரி ப்ரீமியமான இடத்துல வந்துட்டு அவங்க வந்து ஒரு ஷாப் போடுறது வந்துட்டு சேல்ஸுக்காக மட்டும் கிடையாது, ஓகேங்களா, ஒரு பிராண்டிங்காக.
ஓகே
ஸோ இப்போ ஒரு மால்ல நீங்கள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், மாசத்துக்கு சம் 30-40,000 இல்லை ஒரு 50,000 அது செலவாகும். பட் அதுக்கு பதிலாக நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சென்டரே கொடுக்குறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு மாலுக்கு வந்து போறீங்க, போறப்ப அந்த பிராண்டை பார்க்குறீங்க, ஓ இந்த பிராண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு free trial, cosmetics free trial கொடுக்குறாங்க. நீங்க அதை ட்ரை பண்ணி பார்க்குறீங்க, நீங்க ப்ரைஸ் பார்க்குறீங்க, பட் அது ஆன்லைன்ல விட ஜாஸ்தியா இருக்குன்னு. பட் நீங்க அங்க வாங்கலைனாலும் நீங்க ஆன்லைன்ல வாங்குவீங்கல்ல.
ஓகே.
பட் ஆன்லைன்ல அவங்க கொடுக்க முடியாத கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸு, ஒரு touch and feel of the product, அந்த எக்ஸ்பீரியன்ஸு, இது எல்லாமே அவங்களால ஆஃப்லைன்ல கொடுக்க முடியும். அதனால தான் பெரிய பிராண்ட்ஸ் வந்துட்டு சேல் ஆகலைனாலும் ஏர்போர்ட்ஸ்ல, மால்ஸ்ல எல்லாம் வந்துட்டு ஒரு பிராண்டிங்காக தான் வந்துட்டு அந்த ஸ்டோர்ஸ் எல்லாமே ஆப்ரேட் பண்றாங்க.
ஓகே. அப்போ அங்க பெருசா சேல்ஸ் இருக்கணும், இவ்வளோ டார்கெட்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க ஓகே.
அங்கேயுமே டார்கெட் இருக்கும். பட் வந்து ரொம்ப இப்ப நீங்க ஆன்லைன்ல பாக்குற மாதிரியோ இல்ல மத்த நார்மல் அவங்களோட ஓன் அவுட்லெட்ஸ்ல பாக்குற மாதிரியோ ஒரு டைஹார்ட் சேல் இருக்காது.
ஓகே. இப்போ நம்ம ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி என்னெல்லாம் அனலைசிஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அண்ட் நீங்க ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க ஒரு பிசினஸ்க்கு end of the day profit தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு.
ஆமா.
ஸோ நான் ப்ராஃபிட்டாக கன்வெர்ட் பண்றதுக்கு முன்னாடி உள்ள இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எவ்வளோ கொடுக்குறேன் அப்படிங்கிறதும் இருக்கு. அதை பொறுத்து தானே நமக்கு எவ்வளோ லாபம் வந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஒரு பிஸ்னஸ்க்குள்ள நான் போகும்போது எங்கெங்கெல்லாம் எனக்கு எக்ஸ்பென்ஸ் ஆகும், எவ்வளோ அமௌண்ட் நான் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த பிஸ்னஸ்க்குள்ள வரணும் அப்படிங்கிறத நான் எப்படி வேல்யூவேட் பண்ணணும்?
Okay, visible sales in I mean visible expense, invisible எக்ஸ்பென்ஸ்னு சொல்லலாம். சில விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு நம்ம கன்சிடரே பண்ண மாட்டோம். இனிஷியலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஹோம் பேஸ்டாக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ரெண்ட்டுன்னு ஒரு விஷயத்த எடுத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா என் வீட்டை தானே நான் அதை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு. இன்னைக்கே நீங்கள் உங்கள் வீட்டை யூஸ் பண்ணுறீங்க, நாளைக்கு இன்னொரு இடத்துக்கு போகிறப்போ அட்லீஸ்ட் ஒரு மினிமம் அமௌண்ட்டாவது ரெண்ட்டுன்னு அவங்க வந்து கன்சிடர் பண்ணணும். அதே மாதிரி தான் இபி, அதே மாதிரி தான் வந்து அவங்களோட சேல்ரி, அவங்க ஒர்க் பண்ணுற லேபர், டெலிவரிக்கு நம்மளே கொண்டு போய் டெலிவரி கொடுத்துட்ருப்போம். ஒரு 5 பேக்கு 10 பேக்குன்றப்போ ஓகே, பட் அதுவே ஒரு நாளைக்கு 100 பேக் 200 பேக்குன்றப்போ அந்த டெலிவரி காஸ்ட்டு, ட்ராவல் காஸ்ட்டு. இப்போ நீங்க வந்துட்டு மார்க்கெட்டிங்னு ஒரு பெரிய ஃபண்ட் வச்சிருக்க மாட்டீங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்பெல்லாம் நிறைய பேர் அவங்களே வீடியோ எடுத்து போடுறாங்க. ஸோ அந்த வீடியோ எடுத்து போடுறதுமே ஒரு எஃபர்ட் தானே. ஸோ அந்த எஃபர்ட்டுக்கான எக்ஸ்பென்ஸ், இந்த மாதிரி ஹிட்டனாக நிறைய எக்ஸ்பென்ஸ் இருக்கு. இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணிட்டு தான் நம்ம வந்து பிஸ்னஸ்ல ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணோம். என்ன பண்ணுவாங்க, இப்போ இந்த இது எதுவுமே போட மாட்டாங்க. அவங்க வாங்குற ரா மெட்டீரியல்ஸ் காஸ்ட்டு ப்ளஸ் ஒரு சில பர்சன்டேஜ் மட்டும் வச்சு பண்ணிடுவாங்க. But over the period of time தான் தெரியும் இந்த இன்விசிபிள் காஸ்ட் இருக்கு இல்லையா, இதுவே அவங்க ப்ராஃபிட்டை கம்ப்ளீட்டாக காலி பண்ணிடுது அப்படி.
இந்த ஃபினான்ஸ் ஹேண்டில் பண்றதுல ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல என்னெல்லாம் தப்பு பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஓவராலா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த டெஸ்டிங் ஃபேஸ் இருக்குல்ல, இதுல மேக்ஸிமம் நிறைய பேர் என்னெல்லாம் தவறுகள் செய்றாங்க, அதை எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணலாம்?
மேக்ஸிமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவைக்கு அதிகமாக, அதாவது வந்துட்டு எடுத்த உடனே நான் பெருசாக ஒரு ஆஃபீஸ் போட்டு ஒரு செட்டப் பண்ணி நான் அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட். இன்னொன்று வந்து முக்கியமாக ஒர்க்கிங் கேபிட்டல்னு ஒன்று பிளான் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
ஒரு 6 மந்த்ஸ்க்கான ஒர்க்கிங் கேபிட்டல் எடுத்த உடனே நம்மளுக்கு ப்ராஃபிட் வராது. ஃபர்ஸ்ட் மந்தே நம்மளுக்கு ப்ராஃபிட் வராது. மொத்தம் இருக்கிற ஃபண்ட் ஒரு 10 லட்ச ரூபா இருக்குன்னா கடை இன்டீரியர் இது அது எல்லாம் போக கடை ஓப்பனிங் அன்னைக்கு அவங்க கையில் அந்த 10 லட்ச ரூபா காலியாயிருக்கும். ஸோ இனிமேல் சேல்ஸ் நடக்கும், அதுலேருந்து வர அமௌண்ட்டை வச்சு நம்ம கடையை ரன் பண்ணிக்கலாம்னு நினைப்பாங்க. அது பாசிபிளே கிடையாது. மினிமம் 3 months to 6 months ஆகும் நீங்கள் வந்து அங்கே ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு. அந்த 6 மந்த்ஸ்க்கு தேவையான ஒர்க்கிங் கேபிட்டல் நம்ம கையில பேக்கப்பா இருக்கணும். அது இல்லாம சப்போஸ் நான் வந்து ரிசைன் பண்ணிட்டு தான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா என்னோட சேலரின்றது இருக்காது. ஸோ அதுக்கான பேக்கப் என்ன, இதெல்லாம் பிளான் பண்ணாம இறங்குறப்பதான் அந்த பெரிய ஃபினான்ஷியல் ட்ரபிள்ல போய் நம்ம மாட்டிக்கிறோம்.
ஓகே. இப்போ இவ்வளோ ப்ரீ பிளான் பண்ணிட்டு தான் ஒரு பிஸ்னஸ்குள்ள இறங்கணும் அப்படின்னு சொல்றோம். இவ்வளோ ஸ்டடி பண்ணி நம்ம அதை அனலைஸ் பண்ணும்போது எல்லாராலையும் அதை பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ண முடியுமா? இங்க பாதியிலே நிறைய பேர் கஷ்டம் அப்படின்னு திரும்பி போறதுக்கு சான்ஸ் இருக்குல்ல?
நான் என்ன சொல்றேன்னா, பெருசா ஆரம்பிக்காதீங்க.
Okay.
Start from something small. இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாம இப்போ ஒரு ஹெல்த் மிக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 1000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல உண்டான பொருட்களை வாங்கி அதை கொடுங்க. அதை கொடுத்து ஒரு ப்ராஃபிட் பண்ணி அது மூலயமா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்கேல் பண்ணுங்க. நம்ம கிட்ட அமௌண்ட் சர்ப்ளஸா இருக்குன்றப்போ எடுத்தோடனே ஒரு பெரிய மாடலுக்கு போகலாம். பட் இப்போ நம்ம கிட்ட இவ்வளோ ரிசர்ச் பண்ணி நம்ம போறோம்னா என்ன அர்த்தம்? நம்ம கிட்ட லிமிட்டடா ஃபண்ட் இருக்கு, இதை வச்சு நான் ஏதாவது பண்ணலாமா, இதை வச்சு நான் வாழ்க்கையில முன்னேறிடலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன ஸ்டெப்பா எடுத்து வைங்கன்னு சொல்றேன். வேலையை ரிசைன் பண்றதுக்கு பதிலாக பார்ட் டைமா ஃபர்ஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. ப்ராடக்ட் ஓரளவுக்கு சேல்ஸ் ஆக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஈஸியான ஜாபுக்கா மாறுங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டா ஒரு 8 ஹவர்ஸ் 9 ஹவர்ஸ்க்கு உங்களை ஆக்கியபைடா வச்சிருக்கிற ஜாப்னா அதை விட கம்மி சேலரிக்கு கொஞ்சம் லீஷரா இருக்க மாதிரியான ஜாபுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் லெவல்ல பண்ணுங்க.
ஓகே.
இல்லைன்னா சில பேர் சொல்லுவாங்க, டக்குன்னு முடிவு பண்றோம், இன்னைக்கே வேலையை ரிசைன் பண்றோம், ஜாப் பிசினஸ்ல குதிக்கிறோம் அப்படின்னு.
ம்.
அப்படி குதிச்சா சில பேருக்கு வந்துட்டு அது சக்சஸ் ஆகும். ஒரு வருஷத்துக்கு ஆயிரக்கணக்கான பிசினஸஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. அதுல சில பேர் மட்டும்தானே சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க. நிறைய பேர் அதுல ஃபெயிலியர் ஆகி அவங்க சேவ் பண்ணி வச்சிருந்த மணி, சில பேர் கடன் வாங்கி, இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா ப்ராப்பரான பிளானிங் இல்லாதனாலும் எடுத்தோடனே பெருசா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுனாலயும் தான். ஸோ இருக்கிறத வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்னு யோசிச்சாலே இந்த மாதிரி ரிஸ்க் எல்லாமே அவாய்ட் பண்ணிடலாம். நீங்க சொன்ன அந்த லேர்னிங் எல்லாம் இருக்குல்ல, சின்னதா பண்ணும்போது சின்ன சின்ன தப்பு பண்ணி நம்ம நிறைய கத்துக்கலாம். எடுத்தோடனே பெருசா பண்ணி பெரிய தப்புனா பெரிய அடி ஆயிடும்.
ஓகே. அதுதான் என்னோட கொஸ்டினாவும் இருந்தது. இப்போ என்கிட்ட கம்மி காசு தான் இருக்கு அப்படிங்கிறதுக்காக எனக்கு ப்ராப்பரான பிளான்லாம் இருந்தாலும் கூட பணம் குறைவா இருக்கு அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க கூடாதா?
எடுத்து வைக்க கூடாதுன்னு இல்லை, இருக்கிறத வச்சு ஸ்மார்ட்டா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கணும்.
ஓகே.
இப்போ மார்க்கெட்டிங் பண்ணணும்னு தெரியுது, வீடியோஸ் போடணும்னு தெரியுது, ஆட் ரன் பண்ணணும்னு தெரியுது. வீடியோ எடுத்து கொடுக்கணும்னு நீங்க ஒரு ஏஜென்சி கிட்ட போனா மினிமம் 50,000 to லேக்ஸ்ல ஆகும். அதுக்கு பதிலா நானே கத்துக்கிட்டு வீடியோ போட ஆரம்பிக்கலாமா? அது மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்கன்னா வீடியோவும் போட மாட்டாங்க, ஏஜென்சிக்கிட்டையும் போக மாட்டாங்க, என்கிட்ட காசு இல்லை காசு இல்லைன்னு கம்ப்ளைண்ட். பட் இப்போ முன்னாடினா நீங்க அப்படி சொல்லலாம், கண்டிப்பா டிவியில அட்வர்டைஸ் பண்ணணும், அட்வர்டைஸ்மெண்ட்னாலே செலவு பண்ணணும் இருந்தது. இப்போ அப்படி கிடையாது. ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல நீங்க நினைச்சா இன்னைக்கு ஒரு ப்ராடக்ட் எடுத்து நல்லா மார்க்கெட் பண்ணலாம். ஸோ அதுக்கான ஸ்கில்ஸை நம்ம வளர்த்துக்கிறது, அதுக்கான டைம் நம்ம ரெண்டே விஷயம் தாங்க பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும். நீங்க எதர் நிறைய டைம் கொடுக்கணும், இல்லைன்னா நிறைய மணி கொடுக்கணும். நம்ம கிட்ட எது இருக்கோ அதை கொடுத்துட்டு போயிடலாம்.
ஓகே. ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கும். நம்ம ரோட்ல இறங்கி கேட்டோம் அப்படின்னா 100ல 99 பேர் கண்டிப்பா கை தூக்குவாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் ப்ரிப்பரேஷன் இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
தேங்க்யூமா.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.